ஒரு வழியாக thangalaan ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் ரிலீஸு அப்படிங்கிற தகவல் அரசல் புரசலாக வந்துட்டுருச்சு. இப்போது அந்த தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த இன்னொரு தயாரிப்பாளர் நம்ம கோ தனஞ்சயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக thangalaan படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று ரிலீஸ் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ அதை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சித்தும் ரஞ்சித்தின் உதவி இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் வந்து தீயாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தை நிச்சயமாக 4-5 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணலாம், கிட்டத்தட்ட பேண்டிய படம் தான். ஸோ அந்த ஒரு ஐடியாக்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு உழைப்பை செலுத்திட்டு இருக்காங்க. நிச்சயமாக pa ranjith அவர்கள் எங்கள்கிட்ட கதை சொன்னும் போது எவ்வளவு இம்பேக்ட் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு இந்த படத்தோட அவுட்புட்டை பார்த்த அப்புறம் எங்களுக்கு வந்து தோணுது. ஸோ thangalaan நிச்சயமாக வரலாறு படைக்கும் அப்படின்னா நம்ம தனஞ்சய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே நிறைய ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே தனஞ்சயன் சாரும் இந்த படத்தின் ஒரிஜினல் தயாரிப்பாளர் நம்ம கே ஞானவேல் ராஜாவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் முன்னாடி சொல்லும் போது ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணாங்க. thangalaan படம் வெறும் தமிழ் படமோ இந்திய படமோ கிடையாது, அது ஒரு உலக படம், உலக தரமான படம். இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பல உலக திரைப்பட விழாக்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். பெரிய ரவுண்ட் அடிக்கும் அது ஒரு 6 மாதத்துக்கு. ஸோ அங்கே வந்து அந்த படத்துக்கான புகழ் பாராட்டு எல்லாம் கிடைச்ச உடனே அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு விருது முக்கியம், அந்த அளவுக்கு ஒர்த்தான படம். இன்னும் சொல்ல போனால் இந்த thangalaan படம் கோல்டன் குளோப் விருதுக்கும் ஆஸ்கார் விருதுக்கும் நாங்கள் அனுப்பி வைப்போம், அந்த அளவுக்கு தகுதி படைத்த படம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த thangalaan படத்தை நேரடியாகவே தியேட்டர்களில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலக பட விழாக்களுக்கு தங்கலானை அனுப்பவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்குது. ஏன் அனுப்பலை அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வியும் முளைக்குது. ஸோ இந்த நேரத்தில் ஒரு வேளை படத்தை ரிலீஸ் பண்ணி வசூலை அள்ளினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல உலக திரைப்பட விழாக்களுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்களா, இல்லை உண்மையாலுமே அந்த படத்தோட ஒரிஜினல் ஃபுட்டேஜ் எதிர்பார்த்த அளவுக்கு வரலையா, என்ன மர்மம் அப்படிங்கிற பல எதிர்கேள்விகளை நம்ம சோசியல் மீடியாவில் நெட்டிசன்ஸும் சினிமா ரசிகர்களும் தொடர்ந்து கேட்டுதான் இருக்காங்க. இதற்கு இயக்குனர் ப ரஞ்சித்தும் தயாரிப்பாளர்கள் கே ஞானவேல் ராஜாவும் கோ தனஞ்சயனும் தான் பதில் சொல்லணும்.